Hello viewers, welcome to Appetizing Food Junction. இன்றைக்கி நம்ம சேனலில் PRAWN KURMA எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். PRAWN KURMA செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: முதல்ல அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது மூணையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவு தேங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காயோட ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் அளவு சோம்பு போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ப்ரான்ஸை முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ப்ரான்ஸோட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இறாலில் இருக்க தண்ணியெலாம் வெளிவந்து இறால் சுருண்டு வர வரைக்கும் வேக வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இறாலில் இருக்க தண்ணியெலாம் வெளிவந்து இறால் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இறாலில் கொஞ்சம் நிறைய தண்ணி இருக்கிறதுனால இந்த தண்ணி பாதியாக சுண்டி வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இறால் குருமா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இது நாளையும் சேர்த்துருவோம். அடுத்ததாக பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இது மூணையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் அரைச்ச தக்காளி இதோடு சேர்த்துருங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் தக்காளியை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் லேசாக எண்ணெயில் வதங்கினதும் நம்ம காய்கறிகளை இதோடு சேர்த்துருவோம்.
இப்போ இதில் காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ இந்த காய்கறிகள் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிகள் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வேகிற வரைக்கும் தான் கணக்கு. இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இதில் அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கடைசியாக ப்ரான்ஸையும் இதோடு சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சுதுன்னா இறால் குருமா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்த இறால் குருமாவை ஒரு நாள் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதாங்க, இறால் குருமா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த PRAWN KURMAவை நீங்கள் ரைஸோடு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் கூட இந்த PRAWN KURMA ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers, thanks for வாட்சிங்.